மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்று மெய்மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கியாழ்ந்து அகன்ற நுண்ணியனே.
பொருள்: உன்னுடைய தங்கத் திருவடிகளைக் கண்டு இன்று உண்மையாகவே வீடு பேறடைந்தேன். நான் எனது உள்ளத்துள் ஓம் எனும் ஒலியாய் எழுந்து, உண்மைப் பொருளே, காளையை ஓட்டி வருபவனே, வேதங்கள் ஐயா எனப் பெரிதும் வியந்து கூறி ஆழமாகவும் பல பல தன்மைகளைப் பெருகி ஆராய்ந்தும் காண முயலுகின்ற மிகச் சிறிய பொருளுமாக இருப்பவனே. 1. இறைவனுடைய பெருமையை அறிந்து அவருடைய திருநாமங்களில் மூழ்கியிருப்போருக்கு இங்கேயே வீடு பேறு. வேதம். 2. வேதங்கள் பலவாறெல்லாம் ஆழ்ந்து ஆராய்ந்தும் பல பல கோணங்களில் கூறியும் அவர் தம் பெருமையை கூறச் சொற்கள் இல்லாமையை உணர்த்துகின்றன. அத்தகு பெரிய அவரோ மிகச் சிறியவற்றிலும் நிறைந்துள்ளார். என்ன விந்தை இது! வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானமில்லாதே இன்பப் பெருமானே
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. பொருள்: வெப்பமாகச் சுடுகின்றவரும் குளுமையாக இருக்கின்றவரும் நீரே. என் உரிமையாளனாக உள்ள மாசற்றவனே, பொய்மைகள் எல்லாம் அகலும் வண்ணம் வந்து அருள் செய்து உண்மை அறிவாக ஒளிவிடும் மெய்ச்சுடரே, எந்த அறிவும் இல்லாத எனக்கும் இன்பமாம் பெருமானே, அறிவின்மையைப் போக்கும் நல்லறிவே. குறிப்பு 1. சுடர் மிகுவதால் இருளுக்கேடு பசவண்ணர். உள்ளத்தில் மெய்ச்சுடரான இறைவன் வர பொய்யிருளுக்குக் கேடு. 2. வெய்ய காய்கின்ற சூடான, தணிய குளுமையான, ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே.
பொருள்: குறித்த வயது முடிவு இல்லாதவனே, நீ உலகங்களையெல்லாம் தோற்றுவிக்கின்றாய், தொடர்ந்து அழியாது இருக்கச் செய்கின்றாய், இறுதியில் அழிக்கின்றாய், அருள் தந்து உய்யக் கொள்கின்றாய், குள் போக்குவாய். நீ என்னை உன்னுடைய அடியார் கூட்டத்தில் புகவைப்பாய். மனத்தினும் வாசனை நுண்மையான சூக்ஷ்மமான பொருளே, வெகு தொலைவாகியும் மிக அருகில் இருப்பவனே, சொல்லிற்கும் சிந்தனைக்கும் எட்டாது நிற்கும் மறைநாயகனே.